ஏய், என்ன தேடின்னு இருக்க?
ரெண்டு மணி நேரமா செயினை காணோம், நான் தேடினா
உன்னை கட்டி போட்டு வச்சிருமா அந்த செயின் தானே? வீட்டு வெளியே இருக்கு, அங்கே போய் தேடு.
மரியாதை கெட்டுரும் உனக்கு. அப்பா வாங்கி கொடுத்த செயினை காணா, மூடிட்டு தேடு.
எது அப்பா வாங்கி கொடுத்த செயினா?
ஆமா, நான் உங்க அப்பா வாங்கி கொடுத்ததான்டா தேடுறா.
ஏய், அங்கங்க அப்பாவே காணோம் தேடின்னு இருக்காங்க.
அப்பாவை காணுமா? ஐயோ அப்பா.
ஏய் ஏய் ஏய், அந்த ஆள் வீட்டில் குத்துக்கள் மாதிரி தான் உட்காந்து இருக்காரு. அப்பா அப்பாவை காணோம்.
எந்த அப்பா? அப்பா. ஓ, அப்பாவை காணாமா? அந்த அப்பாவை சொல்றியா? அவர் தான் tamilnaduக்கு நிதி திரட்ட நிதி ஆயோக் கூட்டம் போயிருக்காரு.
நல்லது தானே பண்ணுவாரு.
என்ன நல்லது? அதாவது மூணு வருஷமா அந்த கூட்டத்துக்கே போகல. காரணம் கேட்டதுக்கு ஒன்பது நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ ஒன்று விட்டாரு. மோடி இங்க வந்தப்ப பாம்பன் பாலம் திறக்க வந்தார்ல, அப்ப என்ன பண்ணாரு? ஊட்டிக்கு போறேன்னு கிளம்பி போயிட்டாரு. ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஃபோட்டோ ஷூட்டு எல்லாம் பண்ணாரு கப்புள்ஸா.
ஆஹ் அதேதான். இதெல்லாம் ஆஹ் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுல அது? சென்னையில் வெயில் அதிகம்ல.
அதெல்லாம் கரெக்டு தான். bjp எதிர்க்கிறேன்னு சொல்லி தான் அவர் எலெக்ஷன்லயே ஜெயிச்சாரு.
ஏய், இப்போ வரையும் எதிர்ப்பாங்க.
அதனாலதான் போயிருக்காரு பாக்குறதுக்கு.
இல்லை இல்லை, நீ வேணா பாரு, அவர் இங்கே வந்தாருன்னா இந்த கருப்பு கொடி காட்டுறேன் அப்படின்ட்டு எல்லாம் போவாங்க.
bjp எதிர்க்கிறேன்லாம் சொன்னாரு. இப்ப என்ன ஞானம் வந்துச்சு நாங்க போனாராம்?
ஞானம் எல்லாம் வரல, ஈடி ரைடு வந்துச்சு.
ஆ
சும்மா வீட்டில் கொஞ்சம் அப்படியே ஆராய்ஞ்சாங்க, கிளம்பிட்டாரு.
ஆ அப்ப அவர் நிதி திரட்டெல்லாம் போகல, நிதியை காப்பாத்த தான் போயிருக்காரு.
ஆமாம், அவர் பிள்ளையா காப்பாத்துறது அவர் தானே போகணும்.
கரெக்டு தானா?
ஒரு காலத்தில் இவரை காப்பாத்துறது இவங்க அப்பா போயிருந்தாரு.
ஆ என்ன கதைனா அது?
சின்ன பொண்ணு, நீ அப்புறமா சொல்ற, அதான் ஒரு மாற்று.
வாரிசு அரசியல் பண்றவங்களாம் தான் வாரிசை காப்பாத்துறதுக்கு அங்க எங்க போய் காப்பாத்தி வச்சிடறாங்க. இப்ப இவரை காப்பாத்த அவரு தானே போய் ஆகணும். முன்னாடிலாம் அமைச்சருங்க பதவியை காப்பாத்த தான் டில்லி போனாங்க. இப்ப பையனை காப்பாத்துறதுக்கே டில்லி போயிட்டு வந்துட்டாரு அவரு.
ஓ, அதனால தான் இந்த சின்ன தத்தி தௌலத்தா பேசின்னு சுத்தி இருந்ததா, மோடிக்கும் பயம் இல்லை ஈடிக்கும் பயம் இல்லைன்ட்டு.
அதேதான். வெள்ளை துண்டுக்கும் வேலை இல்லை, காவிக்கும் வேலை இல்லை, ஒரே கொடி எங்க கொடிதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அவரு.
ம்,
இதை விட இன்னொரு மேட்ரு என்னன்னா, இந்த பண்ற ஊழல்னால எங்க கட்சிக்காரங்களா கலண்டுட்டு போயிட போறாங்களோன்ட்டு
இந்த கட்சியில இருக்க டூ ஜி என்ன சொல்லுச்சுன்னா,
இந்த ஆட்சியில சம்பாதிக்க முடியாத திமுக கட்சியில இருக்கவங்களுக்கெல்லாம் அடுத்த ஆட்சியில சம்பாதிக்கிறதுக்கு கண்டிப்பா வழி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஜெயிச்சா.
ஜெயிச்சா கட்சி இருந்தா சரி சரி தேடலாம், செயின் தேடு, செயின் தேடு, கண்ட கருமத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், தேடு தேடு.
உனக்கு தானே வாங்கி கொடுத்தான், நீயே தேடு, நீயே தேடு, கழுத்துல மாட்டின்னு சுத்த தெரியுது.